கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இது ஆண்டின் இறுதி மணி துளிகளில் வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மை அற்புதமாய் வழி நடத்தினார். அவருடைய வல்லமையான செயலை நினைவு கூர்ந்தவர்களாய் ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்ப்போமா? சில வேளை இமை பொழுதே தாம் முகத்தை சிருஷ்டிகர் மறைத்தாரே. கடும் கோபம் நீக்கி திரும்பவும் என் மேல் கிருபையும் பொழிந்தாரே. கடும் கோபம் நீக்கி திரும்பவும் என் மேல் கிருபையும் பொழிந்தாரே. அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். அல்லேலூயா துதி அல்லேலூயா, எந்த நன்னலாம் இயேசுவை பாடிடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். இத்தனை கிருபைகள் நித்தமும் அருளிய கர்த்தரை கொண்டாடுவேன். ஆமாண்டவரே, சில வேளை இமைப்பொழுது உம்முடைய முகம் மறைக்கப்பட்டாலும் மீண்டும் நாங்கள் உமக்கு விரோதமாய் செய்த செயல்களை மன்னித்து உம்முடைய கிருபையை பொழிந்தீரே, ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டின் இறுதி மணி நேரத்தின் உம்முடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்க எங்களோடு கூட இடைபடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துக்குள் அன்பான திருச்சபை மக்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நான் வாழ்த்துகின்றேன். நிச்சயமாய் ஒவ்வொரு நாளை நாம் முடிக்கும் பொழுது அது அற்புதத்தின் நாள் என்பதிலே சந்தேகமில்லை. குறிப்பாய் ஒரு ஆண்டை நாம் நிறைவு செய்ய போகிறோம். ஒருவேளை இந்த நேரத்திலும் கூட நம்ம எத்தனையோ நம் அன்புக்குரியவர்களை நாம் இழந்து வந்திருக்கிறோம்.
வேதனையோடு வந்திருக்கிறோம், கண்ணீரோடு வந்திருக்கிறோம். ஒருவேளை வெளியே காட்டாமல் இருக்கலாம், ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆனால் அதன் மத்தியிலேயும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகள் ஏராளம். சுருக்கமாய் நாம் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி கடைசி 10 நிமிடங்கள் நாம் ஜெபத்தில் இருக்க போகிறோம். புதிய ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக இருக்க வேண்டும். புதிய ஆண்டிலே நாம் சந்திக்க போகிற சவால்களை நாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை ஆண்டவர் தரும்படியாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே வல்லமையுள்ளவராய் செயல்பட, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வேதனைகளில் நமக்கு பலத்தை தர, ஒருவேளை மாறணும் இல்லை, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்போமா? திருப்பிக் கொள்வோம். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே குறிப்பாக 3 குறிப்புகளை நான் சுருக்கமாக சொல்லி ஜெபத்தில் கடந்து செல்ல போகிறோம். இங்கே அவர்கள் செய்த காரியம் என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவர்கள் ஆண்டவருடைய வழிகளை அவர்கள் உதறி தள்ளியிருந்தார்கள். இங்கே பார்க்கின்றோம், சாமுவேல் சொல்லுகின்றார், 3ஆம் வசனத்தை வாசிங்களேன். இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்தரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். என்ன சொல்றாரு சாமுவேல்? ஏன் கர்த்தருடைய பெட்டி அவரிடத்திலிருந்து போயிற்று? அது இல்லாதனால் அவர்கள், அதற்கு காரணம் அவருடைய தவறான வாழ்க்கை. ஆண்டவர் அதை உணர்த்துகின்றார், அதை உணர்த்துகின்றார் சாமுவேல் மூலமாக. சாமுவேல் அதைத்தான் சொல்லுகின்றார், நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களை, ஆண்டவருக்கு பிரியமற்ற காரியங்களை விட்டுவிடும்படியாய் அங்கே அவர்களுக்கு குறிப்பிடுகின்றார். அருமையானவர்களே, இந்த ஆண்டின் இறுதி நாட்கள் வந்திருக்கு. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கின்றார். அவருக்கு பிரியமற்ற காரியங்களை விட வேண்டும் என்று சொல்லி, அவருக்கு பிரியமற்ற காரியங்களை உதறி தள்ளும்படியாய் நாம் அழைக்கப்படுகின்றோம். அநேக நேரத்தில் நம்மை நாமே நியாயப்படுத்திக் கொள்ளுகிறோம், இது யாரும் செய்யலையா அப்படின்னு சொல்லி. அப்படி அல்ல. அங்கே சாமுவேல் சொன்ன உடனே இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்கிறார்கள் பாருங்க. அவர்கள் 6ஆம் வசனத்தை வாசிங்களேன். மிஸ்பாவிலே கூடி வந்து தண்ணீர் மொண்டு கர்த்தருடைய சந்நிதியில் ஊற்றி அன்றைய தினம் உபவாசம் பண்ணி
என்று அங்கே சொன்னார்கள்.
கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று சொன்னார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியே வச்சுக்கிடுங்க. அங்கே சாமுவேல் சொன்ன உடனே யாரும் நியாயப்படுத்தலை, மாறாக மிஸ்பாவிலே கூடி வருகின்றார்கள். கர்த்தருடைய சந்நிதியிலே அவை எல்லாரும் அங்கே தண்ணி ஊற்றுவது என்பது ஒரு மனதை குறிப்பிடுகின்றது. உபவாசம் பண்ணுகிறாங்க. கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று சொல்லி அவர்கள் உண்மையாய் தங்களை முதல்ல சொன்ன அவர்கள் உதறி தள்ளினார்கள். இரண்டாவது உணர்ந்தார்கள். We should have the sense of realization. என் வாழ்க்கையில் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை தருவதற்கு எனக்கு உணர்வு அவசியம் என்று சொல்லி நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். மற்றவங்கள அல்ல, அவங்க எப்படி செய்கிறாங்க எப்படி செய்கிறாங்கல்ல. புதிய ஆண்டை இன்னும் ஒரு 15 நிமிடத்தில் நாம் ஆரம்பிக்க போகிறோம். வரப்போகிற புதிய ஆண்டிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்றால், ஒருவேளை நினைக்கலாம், நான் எவ்வளோ உண்மையாக இருந்தேன், ஆண்டவர் செய்யலையே. ஆண்டவர் ஒருவேளை நாம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாவதற்கு அவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அவர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கின்றார். தாமதம் ஆபகூக் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதித்தாலும் வரும், அது பொய்க்காது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரவு நேரத்திலும் நாம் அந்த விசுவாசத்தோடு கூட நம் ஆண்டவருடைய பாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போமா? அவர்கள் என்ன செய்கிறாங்க? உணர்ந்தார்கள். நெகேமியா புத்தகம் 1ஆம் அதிகாரத்துக்கு நாம் செல்வோம் என்றால் அங்கே அதைத்தான் நெகேமியா சொல்லுகிறார். நானும் அவன் பானபாத்திரக்காரனாய் இருக்கிறான், தனக்கு ஒரு நல்ல பதவி கிடைச்சிருச்சு, அதனால ஆண்டவரை மறக்கவில்லை. மாறாக என்ன சொல்லுகிறான்? நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் என்று சொல்லி 6ஆம் வசனத்தின் கடைசி பகுதியிலே நம்ம அதை பார்க்கிறோம். ஆண்டவர்கிட்ட சொல்றான். அவன் என்ன செய்கிறான்? வாசிங்க, 6ஆம் வசனத்தை வாசித்துருங்களேன் வேகமாய்.
ஆண்டவராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய
ம் ம் மன்றாடி இஸ்ரவேல் புத்திரராகிய நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களை அறிக்கையிடுகிற
உமக்கு விரோதமாக அடியேனுடைய ஜெபத்தை கேட்டதற்கு உம்முடைய செவி கவனித்தும் உம்முடைய கண்கள் திறந்தும் இருப்பதாக.
ம் ம் இருப்பதாக.
நானும் என் தகப்பன் வீட்டாரும்.
நானும் என் தகப்பன் வீட்டான எல்லாரும் பாவம் செய்தோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த உணர்வு அவசியம். இன்னொரு புதிய ஆண்டை நாம் ஆரம்பிக்க போகிறோம். அந்த உணர்வு முதலாவது ஆண்டவருடைய வார்த்தைகளை உதறி தள்ளினார்கள். இரண்டாவது சாமுவேல் சொன்ன உடனே அவர்கள் தங்களை உணர்ந்தார்கள். உணர்ந்து அவர் சொல்லுகின்றார்கள், மிஸ்பாவிலே வந்து கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம். அந்த உணர்வு இருக்கும் பொழுது அங்கே நடைபெறுகின்ற காரியத்தை தான் 12ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். வாசிங்கள் 12ஆம் வசனத்தை.
அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார்.
ம் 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 இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. இங்கே உட்கார்ந்திருக்க யாருக்காவது ஆண்டவர் உதவி செய்யாமல் இருந்தாரா? யாருக்காவது உதவி செய்யாமல் இருந்தா? ஒருவேளை நினைக்கலாம், ஐயோ என் வாழ்க்கையில் இந்த காரியத்தை ஆண்டவர் அனுமதித்தாரு. No doubt about it. You might have gone through turmoils. You might have gone through great loss, but in the midst of everything, God has been so gracious unto you and me to accept the loss. அந்த இழப்பை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை, வேதனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை ஆண்டவர் கொடுத்தார். மறந்துடாதீங்க. அதைத்தான் இங்கே சொல்லுகின்றார், இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். செய்த உதவிலாம் நினைச்சு பார்ப்போமா? இந்த இரவு நேரத்தில் நாம் அதைத்தான் நாம் திரும்பி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் செய்த ஒவ்வொரு நன்மைகள், ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளம், ஏராளம், ஏராளம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை அற்புதமாய் பாதுகாத்தார். நம் பிள்ளைகள் வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை செய்கிறவராய் இருந்தார். நாம் கடந்து சென்ற பாதையிலே வந்த ஆபத்துகளிலிருந்து ஆண்டவர் நம்மை பாதுகாத்தார். ஞாபகம் இருக்கா? அருமையான ஞாயிற்றுக்கிழமை சகோதரிகள் நிறைய பேர் சொன்னாங்க, ஆண்டவர் என் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி. அன்பு தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய வாய்ப்பினை ஆண்டவர் தந்திருக்கிறார். எல்லாருக்கும் ஆண்டவர் உதவியை செய்கிறவராய் இருந்தார். ஞாபகம் இருக்கா? Let's recall all the blessings that God has showered upon us. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு அருளிய ஆசீர்வாதங்களை நாம் மீண்டுமாய் நினைத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். We have forgotten. எனக்கு ஆண்டவர் ஒன்றுமே செய்யலைன்னு நினைக்கலாம். என் ஆண்டவர் இதை செய்யலை, பட் செய்ததெல்லாம் ஆண்டவரால், செய்ததெல்லாம் ஆண்டவரால், செய்ததெல்லாம் ஆண்டவரால். இன்றைக்கு நம்முடைய ஆலயத்தில் ஒரு அன்பு சகோதரி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ஐயா, என் கன்ஃபைன்மெண்ட் முடிஞ்சது, அந்த குழந்தை கொஞ்சம் premature, there were complications, yet I and my child are safe. Hallelujah. நான் சொன்ன அவர்களை வாழ்த்தினேன். ஐயா தொடர்ந்து ஜெபிங்க. நாங்கள் சொன்னேன், நிச்சயமாய் கேரள் நோட்ஸ் போகும் அந்த சகோதரிக்காய் ஜெபித்து, ஆண்டவரே பிரசவத்தில் எந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு. ஒருவேளை it was earlier, ஆனால் அதன் பிரச்சனையின் மத்தியிலும் ஆண்டவர் உதவி செய்கிறவராக இருந்தார். இந்த இரவு நேரத்தில் இந்த ஆண்டை முடிக்க போகிறேன், இன்னும் ஒரு 10-12 நிமிடங்கள் மாத்திரமே. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வேளை நினைக்கலாம், எந்த காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லையே. ஆம் பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் ஏதோ ஒரு காரியம் இன்னும் நாம் பெறாமல் இருக்கிறோம். No doubt about it, but what all we have received is only from God and God alone. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் நேர்த்தியாய் நமக்கு செய்கிறவராய் இருந்தார். ஒவ்வொரு காரியத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதங்களை கொடுக்கிறவராய் இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்தாரே, அந்த ஆண்டவரை நாம் திரும்பி பார்க்க மறந்து இருக்கிறோம், அப்படிதானே? ஆனால் இங்கே பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் என்ன செய்கிறாங்க? அவர்கள் உணர்ந்தார்கள், ஆண்டவர் உதவினார். வரப்போகிற புதிய ஆண்டிலே ஒருவேளை உதறி தள்ளினதை ஆண்டவர் பிரியமற்றதை உதறி தள்ளுவோம். ஆண்டவர் எதிர்பார்ப்பதை குறித்து நாம் உணர்வோம். ஆண்டவர் உதவி செய்கின்றவராய் இருப்பார். அவர்கள் உதறி தள்ளினார்கள், அவர்கள் உணர்ந்தார்கள், ஆண்டவர் உதவினார். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். அவருடைய வாழ்க்கையில் எபனேசராக 2024ஆம் ஆண்டு இருந்தாரே. அந்த ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டாமா? நம்ம எல்லாரும் எழுந்திருப்போமா? Shall we all rise up? நிற்க முடியாதவர்கள் அமர்ந்து கொள்ளலாம், ஒருவேளை கஷ்டப்பட வேண்டாம். நம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி புதிய ஆண்டுக்குள் நுழையப் போகிறோம். இந்த ஆண்டு இன்னும் 10 நிமிடங்கள். ஆண்டவர் அற்புதமாய் நம்மை பாதுகாத்தாரே. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகள் ஏராளம். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா என்ற பாடல் மூலமாய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தி இந்த ஜெப நேரத்தில் கடந்து செல்ல அன்போடு அழைக்கிறேன். நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, நன்றி ஆமென் இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா, கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. ஆமென். புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா, புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடந்து சென்ற ஆபத்திலே நமக்கு துணையாய் இருந்தாரே. அவர் நம்முடைய ஆபத்திலே நம்மை பாதுகாக்கிறவராய் இருந்தார். ஒருவேளை எத்தனை முறை நாம் நினைத்து பார்க்க முடியாத பாதுகாவல் ஆண்டவர் தந்தாரே. அந்த ஆண்டவரே ஒருவேளை எங்கள் குடும்பத்தில் எப்படியா நடந்தது. 14ஆம் தேதி இரவு இந்த மாதத்தில் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழல். காலையிலே அலைபேசியிலே கால் வந்த பொழுது ஏதோ நடந்து விட்டேன்னு சொல்லி நினைத்தேன், கலங்கினோம். ஆனால் ஆண்டவர் அன்று மாலையை அற்புத சுகத்தை தந்தார். அவர் வல்லமை உள்ள தேவன், நம்முடைய ஆபத்தில் நமக்கு துணையாயிருக்கிற தேவன். இந்த ஆண்டவரை நாம் துதிப்போமா? ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, ஆபத்திலே காத்தீரே நன்றி ஆமாண்டவரே, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா. ஆமென். அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையா, வாழ்க்கையிலே ஒளி விளக்காய் வந்தீரையா, வார்த்தை என்ற மன்னாவை தந்தீரையா, வார்த்தை என்ற மன்னாவை தந்தீரையா, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நாம் சோர்ந்து போன நேரங்களிலெல்லாம், நம்முடைய வாழ்க்கையின் போராட்டங்களை நிமித்தம் நாம் சோர்ந்து போய் நம் நம்பிக்கை இழந்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை தட்டி எழுப்புகிறவராய் இருந்தாரே, அந்த ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டாமா? இந்த இரவு நேரத்திலும் இந்த ஆண்டின் கடைசி மணித்துளி நேரத்திலும் ஆண்டவரை துதிக்கும் பொழுது வரப்போகிற புதிய ஆண்டு ஒரு அற்புதத்தின் ஆண்டாயிருக்கும். சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே, சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே, சுகம் தந்து இதுவரை தாங்கினீரே, நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா, உமக்கு நன்றி என்று நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. ஆமென். நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா உமக்கு நன்றி, இயேசு ராஜா நன்றி, இயேசு ராஜா. இந்த இரவு நேரத்திலும் வாய்களை திறந்து ஆண்டவருக்கு நன்றி என்று சொல்லுவோமா? ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளம். வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் வெக்கப்படாதீங்க. என் பக்கத்தில் உள்ளவங்க என்னை பார்த்து ஐயோ இவங்க ஸ்தோத்திரம் சொல்கிறாங்க என்று சொல்லி நினைக்கிறீர்களா? நம்முடைய வாழ்க்கையின் வேதனைகளிலே ஆண்டவர் நம் பக்கத்தில் உள்ள பார்த்து நமக்கு நன்மைகளை செய்யவில்லை. அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஐயோ என் பிள்ளைகள் கண்ணீரோடு என்னை பார்க்கிறார்களே, வேதனையோடு என்னை பார்க்கிறார்களே என்று சொல்லி அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறவராக இருந்தாரே. ஸ்தோத்திரிப்போமா? இந்த கடைசி 5 நிமிடம் ஆண்டவரை ஸ்தோத்திரித்து புதிய ஆண்டுக்குள் நுழைய போகிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. எல்லாரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவரை துதிப்போம். ஹல்லேலூயா. என்னெல்லாம் ஆண்டவர் வாழ்க்கையில செஞ்சாரோ இதெல்லாம் சொல்லி துதிப்போமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே இத்தனை போராட்டத்திலிருந்தேன், என் வாழ்க்கையிலே வேதனையிலிருந்தேன், என் வாழ்க்கையிலே நம்பிக்கை இழந்திருந்தேன். ஆண்டவரே, நீர் என்னை பாதுகாத்தீரே, என் நம்பிக்கையை தருகிறவராய் இருந்தீரே, வல்லமையுள்ள தேவனாய் இருந்தீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிப்போமா? சின்ன பிள்ளை ஒருத்தரோட வெக்கப்படாதீங்க. கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் பாருங்க. ஹல்லேலூயா. அந்த அருமையான பிள்ளைகளே, அருமையான வாலிப பிள்ளைகளே, அருமையான சகோதரனே சகோதரியே, உன் வாழ்க்கையிலே நீ வேதனையோடு இன்றைக்கு வந்திருக்கலாம். வரப்போகிற புதிய ஆண்டிலே ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். அவர் இம்மட்டும் உதவி செய்தவர். அவர் எபினேசர், அவர் எபினேசர். வரப்போகிற புதிய ஆண்டிலும் அவர் உதவி செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். அவர் உதவி செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். நம்பிக்கையோடு ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம், உமக்கு நன்றி என்று சொல்லுவோம், உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஒருவேளை இன்றைக்கு மனுஷங்க ஒரு சின்ன உதவி செஞ்சா உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்றோம். ஆனால் இந்த ஆண்டு முழுவதும் நம்மை அற்புதமாய் காத்தாரே, அவரை துதிக்க வேண்டாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். எத்தனை முறை நாங்கள் மருத்துவரிடத்திலே சென்ற பொழுது மருத்துவர்கள் அவ்வளவுதான் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. நம்பிக்கை இல்லாமல் வந்தோம். ஆனால் பரம வைத்திய நீர் எங்களை பாதுகாத்தீரே, எங்கள் வாழ்க்கையிலே இந்த வேதனைகளை மாற்றினீரே. ஸ்தோத்திரம் ராஜா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிப்போம். யார் அமைதியா இருக்க வேண்டாம், யார் அமைதியா இருக்க வேண்டாம். இந்த கடைசி மணி நிமிடங்கள் அற்புதமான நிமிடங்கள். இந்த ஆண்டு வரப்போறதில்லை, முடிஞ்சிருச்சு. 2024ஆம் ஆண்டை நாம் முடிக்க போகிறோம். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? என் ஆண்டவர் அற்புதங்களை செய்திருக்கிறார். என் ஆண்டவர் அற்புதங்களை செய்திருக்கிறார், அற்புதங்களை செய்திருக்கிறார். ஒருவேளை இன்னும் அநேக காரியங்களை நாம் பெறாமல் இருக்கலாம். ஆனால் பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு காரியமும் ஆண்டவர் செய்த அற்புதங்கள் வரப்போகிற புதிய ஆண்டிலே அவர் அற்புதங்களை செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். வாழ்க்கையின் நிலைமையை மாற்ற வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். வாழ்க்கையை மாற்ற வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். ஸ்தோத்திரிப்போம், ஸ்தோத்திரிப்போம், ஸ்தோத்திரிப்போம். விடாதீங்க. ஆண்டவரே, யாக்கோபை போல நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய ஆண்டவரே நான் உன்னை போக விடேன். ஆமாப்பா, ஒருவேளை அவன் வாழ்க்கை எல்லாம் இருந்துச்சு, ஆனா அவனுக்கு மன நிம்மதி கிடையாது, மன நிறைவு கிடையாது. தன் சகோதரன் ஏசாவை சந்திப்பதற்கு முன்பதாக அவன் கேட்கிற காரியம், நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த இரவு நேரத்திலும் எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிம்மதியற்ற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம், குழப்பமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த இரவு நேரத்திலே வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்யும்படியாய் யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன், யாக்கோபை ஆசீர்வதித்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் வல்லமுள்ள தேவனாய் ஆசீர்வதிக்க வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். ஸ்தோத்திரிப்போம். இன்னும் ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம், இந்த ஆண்டு முடிவடைய போகிறது, இந்த ஆண்டு முடிவடைய போகிறது. ஆண்டவர் வல்லமை உள்ளவராய் புதிய ஆண்டிலும் அவர் அற்புதங்களை செய்யும்படியாய் அவர் காத்து கொண்டிருக்கின்றார், அவர் காத்து கொண்டிருக்கின்றார், அவர் காத்து கொண்டிருக்கின்றார். வரப்போகிற புதிய ஆண்டிலே ஆண்டவர் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான காரியங்களை செய்ய வல்லமுள்ளவராய் இருக்கின்றார். இன்னும் ஒரு சில நொடிகள் மாத்திரமே, இன்னும் ஒரு சில நொடிகள் மாத்திரமே. ஆண்டவரை துதிப்போமா? ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போமா? ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தீரே, என் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்தீரே, என் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்தீரே, ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறேன், அப்பா அப்பா உம்மை துதிக்கிறேன் ராஜா. என் கண்ணீரை காண்கிறவராய், என் வேதனைகளில் பங்கு பெறுகிறவராய், என் நம்பிக்கை இழந்த நிலைமையிலே என்னை தூக்கி நிறுத்துகிறாய் நிற்கிறேன் சொல்லி ஒவ்வொருவரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திரிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிப்போம். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன், என்னை மனதார நினை, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை கைகளை விட்டு சொல்லுவோமா? நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீதானையா, ஐயா, இதுவரை உதவினீரே. எபினேசர் நீதானையா, உதவினீரே. எல்ரோய் எல்ரோய் என் நன்றி சொல்வே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான். எல்லாரும் கைகளை விட்டு சொல்லுவோம், ஆண்டவருக்கு நன்றி. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி. அன்பின் ஆண்டவரே, ஆமாப்பா, உமக்கு கோடி கோடி நன்றி ராஜா. 2024ஆம் ஆண்டை எங்கள் ஆண்டவருடைய துணையோடு முடிக்க உதவி செய்தீங்களே, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நீர் நடத்தின விதத்தை நாங்கள் யோசிக்கும் பொழுது, நீர் அளித்த ஆசீர்வாதங்களை நாங்கள் நினைவு கூறும் பொழுது, உம்முடைய வல்லமையை நாங்கள் எப்படி விவரிப்போம் என்று தெரியாமல் திகைக்கிறவர்களாய் இருக்கிறோம். இந்த புதிய ஆண்டும் எங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தின் ஆண்டாய் இருக்கும். இந்த புதிய ஆண்டு எங்கள் வாழ்க்கையிலே மகிமையின் ஆண்டாய் இருக்க போறக்காய் ஸ்தோத்திரம் ராஜா. ஒருவேளை போராட்டங்கள் வரலாம், துயரங்கள் எங்களை ஆட்கொள்ளலாம், ஆனால் எல்லாவற்றிலேயும் அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், அவன் என்னை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று ஆண்டவர் நீ வைக்க போறக்காய் நன்றி. இந்த புதிய ஆண்டிலும் தகப்பனே உம்மை துதிக்கும் மக்களாய் எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்க ராஜா. நன்றியுள்ள இருதயத்தோடு கூட நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கரங்களை தட்டி இந்த புதிய ஆண்டை கண்டதற்காய் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அமர்வோம். கிறிஸ்துக்குள் அன்பான திருச்சபை மக்களே, உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான இரவை ஆண்டவர் தந்தார் என்றால் அது மிகையாகாது. இந்த கடைசி மணி துளிகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் ஆண்டவர் மாற்றி தந்தார். இந்த 2025ஆம் ஆண்டுக்கான வாக்குத்தத்தமாய் நான் பல நாட்கள் எதை சொல்ல வேண்டும் எதை சொல்ல சொன்னபொழுது ஆண்டவர் திரும்ப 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 எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை. ஒருவேளை இது தெரிந்த வார்த்தையாக இருக்கலாம். ஆனால் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இது நிறைய பேருக்கு தெரியுமே. இல்லை, இதுதான் இந்த ஆண்டின் வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் உங்களோடு பகிர கொடுத்தது. எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிங்கள். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். அன்பின் ஆண்டவரே, நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி. தொடர்ந்து இந்த புதிய ஆண்டின் ஆராதனையிலே எங்களோடு இடைபடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஆச்சரியம் அன்பாகவே இருக்கும் என் நேசர்.